நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுதியிலே, கோவையிலே உங்களுடைய பொன்னான மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனா உங்களை பார்த்தா கேட்க வேண்டாம், உறுதியா வெற்றி என்பது நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சென்ட்ரல் ஸ்டுடியோல பணியாற்றி கொண்டிருந்த பொழுது திரு அண்ணாசாமி என்பவர் அவர்களுடைய வீட்டிலே இங்க இருந்து ஒரு ஐம்பது அடி தான் இருக்கும்னு சொன்னாங்க. இங்கேயா? அங்க. ஓ, வணக்கம் வணக்கம். அவர்களுடைய வீட்டில்தான் பல நாட்கள் தங்கி இருந்து இங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால தலைவர் கலைஞருடைய ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர் வெற்றி பெறுவது என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத உண்மை. அதே போல நம்முடைய ஆட்சி காலத்திலேதான், நம்முடைய ஆட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தான் இங்கே பேருந்து நிலையம் கொண்டு வரப்பட்டது. அதே போல உழவர் சந்தை கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை குடிசை மாற்று வாரியத்திலே கட்டப்பட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் பத்து ஆண்டுகள் பராமரிப்பில்லாமல் இன்று பாழாகி நிற்கக்கூடிய நிலையிலே அதை மீண்டும் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை விரைவிலே நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே அது கட்டி தரப்படும் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு இங்கே வழங்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம உறுதி கொடுத்தோம்னா அது நிச்சயமா நிறைவேறும். தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்யறேன்னாங்க, ரத்து செய்து காட்டினார்கள். இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுக்குறேன்னாங்க, கொடுத்தாங்க. இன்னைக்கும் பல வீட்டுல அந்த டிவி வேலை செய்யுது. அதுக்கப்புறம் வந்த மிக்சி கிரைண்டர்லாம் ஓடிடுச்சு காயலாங்கடைக்கு. அதே போல அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் நேரத்திலே இங்கே சொன்னார்கள், நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் பஸ்ல கட்டணம் இல்லாத பயணம். இன்னைக்கே சகோதரிகள் யார்கிட்டயும் நான் வெளியில போகணும் பஸ்ஸுக்கு காசு கொடுங்கன்னு கேட்க வேண்டியதில்லை, இல்லையா? கேட்கணும்னா நீங்க தான் போய் கேட்கணும், இல்லையா? கேக்குறீங்களா? சரி சரி. அதனால அந்த சகோதரிகள் இன்னைக்கு போய் படிக்க போனோம்னா போகலாம், அம்மா அப்பாவை பார்க்க போனோம்னா போகலாம், ஒரு கோயிலுக்கு போகணுமோ வெளியில போகணுமோ, ஒரு புது கிளாஸ் இருக்கு அதுக்கு போகணுமோ, நீங்க பஸ்ல ஏறி போயிட்டே இருக்கலாம். அப்படி அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றி விடியல் பயணத்தை உருவாக்கி காட்டியவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தமிழ்நாட்டிலே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்த உறுதி, அதை நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதே மாதிரி ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி மோடி உறுதி கொடுத்தார், பிரதமர் மோடி. என்னன்னு, பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னாரு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, உங்க அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்தா அதுக்கு அபராதம்னு போட்டு அதையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இருந்த காசு போடுறவங்க இப்ப காசு புடுங்கிட்டு போறாங்க இருக்கிற அக்கௌண்ட்ல இருந்து. இதுதான் நிலைமை. அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது மானியம் கொடுக்குறேன்னாரு கேஸ் சிலிண்டருக்கு. நானூத்தி பத்து ரூபாய் வித்துது கேஸ் சிலிண்டர். இப்ப எவ்வளவு விலை? ஆயிரம் ரூபாய்க்கு மேல. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் இங்கதான் தேடணும் இல்லையா? அப்படி எல்லா விலைவாசியும் ஏறி கிடக்கக்கூடிய இந்த நேரத்திலே அண்ணன் தளபதி அவர்கள் உங்களுக்கு இன்னொரு வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள். நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். கேஸ் சிலிண்டருக்கும் இப்படிதான், உதயசூரனுக்கும் இப்படிதான். அதனால அந்த கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய். நான் சொல்றதுக்கு முன்னாடியே நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதே போல எங்க போனாலும் வெளியில போனா டோல்கேட்ல காசு கொடுக்குறாங்க. ஆ ஜாஸ்தி ஆக்கிட்டாங்க. டோல்கேட்டும் ஜாஸ்தி ஆக்க போறேன், இன்னும் இருபது புது டோல்கேட்டை உருவாக்க போறோங்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க, ஆய்வு. தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய டோல்கேட்ல எல்லாம் நியாயம் இல்லாமல் வசி வசூலிக்கக்கூடிய காசே கோடி கணக்குல, நூற்றுக்கணக்கான கோடிகள்ல வசூல் செய்யப்படுகிறது பொய்யா. அதனால நம்ம ஆட்சி வந்த உடனே என்ன பண்ண போறோம்? டோல்கேட் எல்லாம் இழுத்து மூட போகிறோம். டோல்கேட்டே கிடையாது. நீங்க நிம்மதியா எங்க வேணாலும் பயணம் செய்யலாம் என்ற நிலை உருவாக்கப்படும். அதே போல வேலை வாய்ப்புகள் கொடுக்கிறேன்னாரு மோடி. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள். இந்திய சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு இப்பொழுதுதான் இவங்க ஆட்சியில பத்து வருஷமா வேலை வாய்ப்புகளே கிடையாது. என்ன வேலை கொடுக்குற நீங்க கொடுக்கலன்னா அமித்ஷா என்ன சொல்றாரு? போய் பக்கோடா போடு, அது கூட வேலை போடுறது. ஆ அவங்க வடை சுட்டு கொடுக்குறாங்க நமக்கு, ஆனா நம்மள பக்கோடா போட சொல்றாங்க. அதனால இப்படி தொடர்ந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளிலே தமிழ்நாட்டுக்கு பத்து கோடி பத்தாயிரம் கோடிக்கு மேல முதலீடுகள் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. மன்னிக்கணும், பத்து லட்சம் கோடிக்கு மேல முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. முதலமைச்சர்கிட்ட கேட்டா நீ போய் இந்த வேலை பாரு அந்த வேலை பாருன்னு சொல்ல மாட்டாரு. நான் வேலை வழங்குகிறேன், முதலீடுகள் கொண்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணும். கல்லூரிக்கு போய் படிக்கும் போது எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம வீட்டு பெண்கள் படிக்கும் போது, கல்லூரியில போய் படிக்கும் போது புதுமை பெண் திட்டத்தின் வழியாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல இளைஞர்கள், இப்ப படிக்க போற இளைஞர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டத்தின் வழியாக ஆயிரம் ரூபாய் வழங்க இருக்கிறார். நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணும்னு நினைக்கிறது, அந்த பிள்ளைங்க பசியோடு படிக்க கூடாதுன்னு நினைச்சு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது தளபதி அவர்கள்.
ஆனா நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கவே கூடாது என்று நினைக்கக்கூடியது bjp ஆட்சி. புதிய கல்விக் கொள்கையில முதல்ல நீட்டை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து நம்ம கட்டின, நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டிய அரசு மருத்துவ கல்லூரிகள்ல நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு இடம் இல்லைன்னாங்க. இப்பொழுது எல்லா கல்லூரியிலையும் தலைவர் கலைஞர் என்ன பண்ணாங்க, எல்லா கல் ஊர்லயும் சின்ன சின்ன ஊர்ல கூட கல்லூரி உருவாக்குனாங்க. ஏன்னா வெளியூருக்கு போய் பிள்ளைங்க படிக்கிறதுனா பல பேர் குடும்பங்கள்ல அனுப்ப மாட்டாங்க, போய் தங்கறதுக்கு வசதி இருக்காது, பெண்களை அனுப்ப மாட்டாங்க. பெண்களுக்கு கல்வி வேண்டும். சின்ன சின்ன ஊர்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி வேண்டும். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு கல்வி வேண்டும், ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்று தலைவர் கலைஞர் அவர்கள் கல்லூரிகளை உருவாக்குனாங்க. இவங்க முப்பது வருஷம் பொறுத்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல உயர்கல்வி பயின்றவர்களை உருவாக்குவோம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது, மோடி சொல்றாருல்ல, அதை இன்னைக்கு தாண்டி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாடு. ஆனா அந்த பிள்ளைங்களை படிக்க கூடாதுன்னு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தா மீண்டும் எல்லாத்துக்கும் எல்லா கல்லூரி படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு. எப்படி நம்ம பிள்ளைங்க அவங்க வேற சிலபஸ்ல கொண்டு வருவாங்க, எப்படி நம்ம பிள்ளைங்க கல்லூரிக்கு போய் படிக்கும்? நீட்ல எப்படி பாதிக்கப்பட்டோமோ அப்படியேதான் பாதிக்கப்படுவோம். அதனால் நாம் படிக்க கூடாது, முன்னேறக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட இந்துக்கள் படிக்க கூடாது. மேல்தட்டுல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நாங்க ஆட்சி நடத்துறோம். ஏன்னா அவங்க ஆட்சி நடத்துறது அதானிக்கும் அம்பானிக்கும், நமக்கு இல்ல. விவசாயிகள் அவங்களுடைய கடனை ரத்து செய்யணும்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. எம்எஸ்பி அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள், முடியாது. கல்வி வேலை கிடைக்கல, கல்வி கடனை ரத்து செய்ய பிள்ளைங்க கஷ்டப்படுறதுன்னா பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு மழை வெள்ளம் பாதிப்பிற்கு நிவாரண நிதி கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனா கார்பரேட் கம்பெனிக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஆறு கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. யார் வீட்டு காசு? நம்ம வீட்டு காசு. நமக்கு கடன் ரத்து கிடையாது. ஆனா அரசாங்கம் ஏமாத்தணும்னு நினைக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த விமான நிலையம், கோவையில இருக்கக்கூடிய விமான நிலையத்தை மேம்படுத்தி கொடுங்கன்னா பண்ண மாட்டாங்க. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக பத்து நாள்ல பன்னாட்டு விமான நிலையம், அதுவும் நாட்டின் பாதுகாப்பை பத்தி கூட அதை தள்ளி வச்சாச்சு. டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டை தூக்கி தாரவாத்தாச்சு. இந்த ஆட்சி யாருக்காக நடக்கக்கூடிய ஆட்சி? மோடி சொல்றாரு, இந்த நாடுதான் என் குடும்பம்னு. நாடுதான் உங்க குடும்பம், ஆனா அதுல ரெண்டு பேர் தான் உங்களுக்கு சொந்தம், வேற யாரும் இல்ல. நாட்டை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். ஆட்சியில இருப்பதற்கு ஏமாத்துறீங்க, மதத்தை வைத்து ஏமாற்றுகிறீர்கள். மக்கள் வேற கேள்வியே கேட்க கூடாது. இங்க தமிழ்நாட்டுல மதத்தை வச்சு யாரும் அரசியல் செய்ய முடியாது. ஆனா ஏன் அடுத்த கேள்வி கேட்பீங்க, மதம் கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடைச்சாச்சு, இன்னொரு கல்லூரி வேணும்னுவீங்க, என்ன தொழில் முதலீடு கொண்டு வந்தீங்கன்னுவீங்க, ஹாஸ்பிட்டல் சரியில்லைன்னுவீங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி. நீங்க கேட்டீங்கன்னா செய்து தரக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அவங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்க. அதனால மதத்தை வைத்து மட்டுமே மக்களை பிரிச்சு அவங்களுக்கு இடையே கலவரங்களை உருவாக்கி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மக்களுடைய கனவு அடுத்த நிலைக்கு போக வேண்டும், பாதுகாப்போடு வாழ வேண்டும். ஆனா bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மக்களுடைய ஒரே கனவு, மணிப்பூரோட சேர்த்து சொல்றேன், ஒரே கனவு, என் வீட்டு பிள்ளைங்க உயிரோட இருக்கணும். என் பிள்ளை காணும் கலவரத்துல. என்னை ஒரு அம்மா என்கிட்ட சொன்னது, அவன் இருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சா கூட என் மனசை நான் தேத்திப்பேன். ஒவ்வொரு பிள்ளையும் அங்கே நடந்து வரும் பொழுது அது என் பிள்ளையா என் பிள்ளையா என்று நினைத்து மனம் பதறுகிறது. நாங்க போய் பார்க்க போயிருந்தோம். ஏன்னா பிரதமருக்கு நேரம் இல்லை வந்து பாக்குறதுக்கு. நாங்கள் போன பொழுது ஒரு தாய் சொன்னது இது, இதுதான் bjp ஆட்சியில மக்களுடைய மனநிலையா இருக்கு. யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவங்க மேல வழக்கு. இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறை நண்பர்களுக்கு தெரியும், அவங்க மேல எத்தனை ரெய்டு, எத்தனை வழக்கு, எத்தனை பத்திரிகையாளர்களை தூக்கி சிறையில போட்டிருக்காங்க. இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட ஓஏபி வாங்குற ரெண்டு விவசாயிகள், அவங்க நிலத்தை பறிக்க பார்த்தாரு ஒரு bjp ஆளு சேலத்துல. அதை எதிர்த்த கேள்வி கேட்டாங்க ரெண்டு ஏழை விவசாயிகள், வயதானவர்கள். அவங்க மேல பண மோசடி வழக்கு. பணம் இருந்தாலும் மோசடி பண்றது. இப்படி யார் எதிர்த்தாலும் அவங்க போடுற கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வழக்குகள் இப்படிப்பட்ட வழக்குகள் தான். நம்முடைய எதிர்கட்சிகள் மீதான வழக்குகள். உலகத்திலேயே பெரிய மோசடி இந்த தேர்தல் பத்திரங்கள் மோசடி தான். வேற யாரும் யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. அதை ஒரு சட்டமா கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக ஒரு லீகலா ஒரு கிரைம் பண்றதுக்கு இவங்களாக்கு மட்டும்தான் தோணி அதை செய்து கொண்டு எல்லாருக்கும் வர பணம். ஒரு பக்கம் இந்தியால இருக்க எல்லா கட்சியும் ஒன்னா வைங்க, இன்னொரு பக்கம் bjp யை வைங்க. bjp க்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல கால்வாசி கூட மத்த எல்லா கட்சியும் ஒன்னா சேர்த்து போட்டா கூட வரல. bjp க்கு முக்கால்வாசிக்கு மேல வருது. அதுவும் எப்படி, ஒரு இடி ரெய்டு விடுறாங்க, அவங்க கொண்டு வந்து காசை கட்டுறான், கேஸ் முடியுது, மறுபடியும் காசு கட்டுறான். இது பேர் என்ன? மோசடி இல்ல. வீட்டுல வச்சு வந்து நைட்ல கத்திய கழுத்துல வைப்பாங்களே, அது பேர் என்ன? இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுன்னு. அதான். அதே போல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே கைது செய்து வைத்திருக்கிறார்கள் ஒரு வழக்குல. ஆனா அந்த வழக்குல முக்கியமான குற்றவாளியாக சொல்லப்படக்கூடிய ரெட்டி என்பவர் யாருக்கு காசு கொடுத்திருக்காரு? bjp க்கு, மோடிக்கு. அப்ப காசு வாங்கினவங்க உள்ள இருக்கணுமா, வாங்காதவங்க உள்ள இருக்கணுமா? ஏன் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில இருக்கிறார் என்றால் காரணம், அவங்க எதிர்த்து அரசியல் செய்கிறார்கள். இதே வழக்கு போட்டு கைது செய்து வைத்திருக்கக்கூடிய ஒருத்தர் bjp யில போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு பெரிய வாஷிங் மெஷின் வச்சிருக்காங்க இல்லையா, அது உள்ள போட்டு துவைச்சு வெளுத்து எடுத்து வெளியில சுத்தமான ஆளுன்னு கொண்டு வந்து காய போட்டுருவாங்க. ஆனா மத்தவங்க மீதெல்லாம் ஊழல் வழக்குகள். அதை விட பிரதமருடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு. அது எப்படி பெரிய மோசடி பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல, இது ஒரே ஒரு பகுதி சொல்றேன், அதுக்கு மேல ஒரு நாள் டிஸ்சார்ஜ் நம் டேட்டு போட்டு அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸ் காசு கொடுக்குறாங்க. ஆனா ஆபரேஷன் நடந்தது என்னன்னா, அந்த டிஸ்சார்ஜ் ஆன அப்புறம் ஆபரேஷன் நடந்திருக்கு.
ஆபரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல வச்சு வீட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து மூணு நாள் வச்சிருந்து ஆபரேஷன் பண்ணி உடனே வீட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த நம்பரை கூட ஒழுங்கா போட தெரியாம இவங்க கையில நாம் ஆட்சியை ஒப்படைத்திருக்கிறோம். இதுதான் இவர்கள் தன்னை புனிதர்கள், சுத்தமானவர்கள், கரைபடாத கரங்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் உடைய உண்மையான முகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இங்க ஒருத்தர் வேட்பாளரா வேற நிக்கிறார். வாயை திறந்தா
அவங்க தாய் பத்திரிகையில இன்னைக்கு பூத்து கமிட்டிக்கு ஆள் இல்லைன்னு ஓட்டுருக்காங்க.
ஒரு பிரைவேட் காலேஜ்ல படிக்கிறாரு, ஆனா ரெண்டே ரெண்டு தகர டப்பா எடுத்துட்டு வந்தேங்கிறார். நான் வந்து எந்த கோட்டாலையும் வரலங்கிறாரு. தலைவர் கலைஞர் கொடுத்த கோட்டாவிலே படித்தது நீ. இந்த ஆதாரம் எல்லாம் எடுத்துட்டாங்க. நீங்க என் பொய் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நான் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்களா? ஆதாரங்களை எடுத்து சோசியல் மீடியால போட்டாங்க. இப்ப என்ன பதில் சொல்ல போறீங்க? அது என்ன, நான் கோட்டால வரலன்னா அப்படியே இடஒதுக்கீட்டின் வழியாக வர வரக்கூடியவர்களோட நீங்க எந்த தகுதியில மேம்பட்டு நிற்கிறீர்கள்? அவங்க எல்லாம் குறைஞ்சவங்களா? இந்த திமிர் புத்தி தான் வேண்டாங்கிறோம். இதுதான் ஆரியம். எல்லோரும் சமம் என்று நினைக்கக்கூடியதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி. இத்தனை வருஷமா படிக்க விடல, ஒடுக்கி வச்சிருந்தீங்க, பள்ளிக்கூடத்துக்கு கால் வைக்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் கோட்டால வந்தவன் மெரிட் இல்ல, நான் கோட்டால வரல, நான் பெரிய ஆளு. இந்த மனநிலையை மாற்றி காட்டுவோம். இன்னும் இந்த தேர்தல்ல உங்களுக்கு அதுக்கு நான் சரியான பாடத்தை சொல்லி தருவோம் என்பதை நான் தெரி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது கூட தெரியல, இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சிருக்கீங்க. அஞ்சு வயசுல இருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு புஸ்தகம் படிச்சாதான் படிக்க முடியும். படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க. எதுலதான் பொய் சொல்றது அப்படிங்கிற கணக்கே கிடையாது. இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கிட்டத்தட்ட பூஜை பண்றதுக்கு காசே இல்லாத கோயில்களுக்கு பதிமூணாயிரம் கோயிலுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் என்று ஒதுக்கீடு செய்து நூத்தி முப்பது கோடி கொடுத்து கோயில்ல வசதி இல்லாத கோயில்களுக்கு, வசதி இல்லாத மக்களுக்கு மட்டும் இல்ல, கோயில்களுக்கும் உதவி செய்திருக்கக்கூடிய அந்த கோயில்களில் பூஜையை காப்பாற்றி இருக்கக்கூடிய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி.
கோயில் சொத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். நீங்க உங்ககிட்ட கோயில் சொத்தை கொடுத்தா என்ன ஆகும்னு நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய வரி பணத்தெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு பைசா திருப்பி கொடுக்குறவங்க நீங்க. இருபத்தி அஞ்சு பைசா கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் கொடுத்தாங்கன்னா ரெண்டு ரூபாய் திருப்பி கொடுக்குறீங்க. நம்முடைய ஆட்சியிலே இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், தொழில் நிறுவனங்கள் அதிகமாக வர வேண்டும், அதுவும் இந்த கோவை பகுதியிலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் தொழில்துறை அமைச்சரையே இங்க உங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிந்தவுடன் இன்னும் புதிதாக தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும். நான் ஒன்றே ஒன்றை மீண்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்க அதிகமா சிறு குறு தொழில்கள் தான் இல்லையா? எல்லாத்தையும் மூடினது ஜிஎஸ்டி வந்த பிறகு. அப்புறம் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாதுன்னு சொன்னப்ப பெரிய அடி. அடுத்து ஜிஎஸ்டியால வந்த குழப்பங்கள். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதும் இருபத்தஞ்சு பர்சன்ட் எம்எஸ்எம்இ மூடி இருக்கக்கூடிய பெருமை மோடியின் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா இது கார்பரேட் கம்பெனியில இல்ல, மூணுனா பரவாயில்ல. மீண்டும் அந்த தொழிற்சாலைகள் வளம் பெற, விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை வழங்கப்பட, கல்வி கடன் ரத்து செய்யப்பட, இந்த டோல்கேட்டுக்கெல்லாம் மூடு விழா நடத்த, பெண்கள் பாதுகாப்பாக இருக்க இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுக்காக உழைக்கக்கூடிய, நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.